அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் நேற்றைக்கு என்று கருதுகிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது. அதற்கு என்ன காரணம் என்பதையும் நாங்கள் ஏற்கனவே விளக்கியமாக தெரிவித்துவிட்டோம். இருப்பினும் வேண்டுமென்றே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறை சொல்லி திட்டமிட்டு பேசியிருக்கின்றார். இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டிருந்தால் மூன்றாவது இடம் நான்காவது இடம் வந்திருக்கும் என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் மெத்த படித்தவர், மிகப்பெரிய அரசியல் ஞானி. அவருடைய கணிப்பு அப்படி இருந்திருக்கின்றது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வருகிறது. அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற வேட்பாளர் சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் தான் குறைவாக பெற்றிருக்கின்றார். இரண்டாவது இடத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. அதுவும் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் அல்ல. ஆனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிப்பதற்கு பல்வேறு காரணங்களை நாங்கள் எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம். விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது. அந்த தேர்தலிலே எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டது என்று நாடே அறியும். வாக்காளர் பெருமக்களை ஆடு மாடுகளை பட்டியலை அடைப்பதை போல அடைத்து வைத்து மக்களை வாக்காளர்களை கொடுமைப்படுத்தி வாக்காளருக்கு பணமழை பொழிந்து பல்வேறு பரிசு பொருட்களை கொடுத்துத்தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கவில்லை. இது திரு அண்ணாமலைக்கும் தெரியும். அப்பொழுது எங்கள் கூட்டணியில் அங்க வைத்தார். அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார். அவரும் பரப்புரையிலே பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருந்தும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பற்றி குறிப்பிட்டு செய்தி வெளியிடப்படுவது கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, ஏதோ அவர் திரு அண்ணாமலை வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே வளர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே அது அல்ல. இரண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டன. இப்ப இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதிய ஜனதா தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் அப்பொழுதும் பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இரண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய நீதி கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இன்னும் பல கட்சிகள்லாம், கொங்கு நாடு தேசிய கட்சி என்று கருதுகிறேன், இன்னும் பல கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து இரண்டாயிரத்தி பதினாலிலே போட்டியிட்டார்கள். அப்பொழுது கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மரியாதைக்குரிய இன்றைக்கு மேலக மேதக ஆளுநராக இருக்கின்ற Thiru C R C P Radhakrishnan போட்டியிட்டார். அப்பொழுது அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் தான் குறைவாக பெற்றார். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே, கோவை நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு அண்ணாமலை போட்டியிட்டார். அவர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை விட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வேட்டு குறைவாக பெற்றிருக்கின்றார். அப்படி என்றால் எங்கே பாரதிய ஜனதா வளர்ந்திருக்குது? அதோடு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரதிய ஜனதா கூட்டணியில் பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம். தற்போது பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் பெற்ற வாக்கு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு. ஆக புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் குறைவாகத்தான் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அவர் தினந்தோறும் பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். பேட்டியிலே தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வந்த பொழுது என்ன புதிய திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்றுத் தந்திருக்கின்றார்? எதுவுமே கிடையாது. வாயிலே வடை சுட்டுட்டு இருக்கார். எப்பொழுது பார்த்தாலும் பொய் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். மற்ற கட்சிகளை அவதூறாக பேசுவதுதான் அவர் தொடர்ந்து வழக்கமாக கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே அவர் போட்டியிட்ட பொழுது நூறு வாக்குறுதிகள் ஐநூறு நாளில் நிறைவேற்றப்படும் சொன்னார். எந்த கட்சியை சேர்ந்த தலைவரும் இப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுத்ததே கிடையாது. ஆனால் இப்படி ஒரு பொய்யான செய்தியை வாக்காளர் பெருமக்கள் இருக்கிறதை சொல்லித்தான் இவ்வளவு வாக்குகளை பெற்றார் ஒழிய உண்மை செய்தியை சொல்லி பெறவில்லை. அவர் சொன்ன செய்தியை வைத்துத்தான், அதாவது நூறு அறிவிப்புகள் ஐநூறு நாட்களில் நிறைவேற்றப்படும் என்ற செய்தியை வைத்துத்தான் மக்கள் அவருக்கு வாக்களித்தார்கள். இப்பொழுது மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி தான் வந்திருக்குது. எதிர்பார்க்கிறோம், ஐநூறு நாள்ல நூறு வாக்குறுதி நிறைவேற்றுவாரா, கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திரு அண்ணாமலை நிறைவேற்றுவாரா என்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் இருக்கின்ற காரணத்தினால்தான் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைய தினம் சரிக்கு கூட்டணி அமைச்சு ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது. அதை முதல் அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பாஜக மற்ற தலைவர்கள் யாரும் அதிமுக பற்றி விமர்சிக்காத போது அண்ணாமலை மட்டும் தொடர்ந்து விமர்சிக்கிறதுக்கான காரணம் என்ன?
அவர் அடையாளப்படுத்தி இருப்பதற்காக பேசிட்டு இருக்காரு. அதாவது சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரிச்சு பார்க்காதீங்க. நாட்டில் அப்படி இருக்கக்கூடாதுன்னா அதிமுகவுடைய நிலைப்பாடு ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதிலே சட்டமன்றத்துக்கு இந்த தேர்தல் இல்லை, இது நாடாளுமன்ற தேர்தல். நல்லா எண்ணி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போது சுமார் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி கிடைக்கிறது இடைத்தேர்தல் நடந்தது. அதுல எல்லாமே திமுக போட்டிட்டது, அண்ணா திமுக போட்டிட்டது. அப்போ சூலூர்லயும் போட்டிட்டோம். அப்ப திமுக இங்க யாரு நின்னாங்களா? கம்யூனிஸ்ட் தான் நாடாளுமன்றத்துக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப நாடாளுமன்றத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் நின்னார். அப்ப அவர் வெற்றி பெற்றார். அப்புறம் சூலூர்ல சகோதரர் கந்தசாமி போட்டியிட்டார். அந்த இடைத்தேர்தல் நாங்க வெற்றி பெற்றோம். இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒன்பது இடத்துல நாங்க வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில். பாராளுமன்றத்தில் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. ஆக இது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க. இதுதான் நிலைப்பாடு.
சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவினர் வந்து என்ன பாமகவுக்கு வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் கேட்டிருக்காரு.
அதிமுக விரைவில்
அது அவருடைய விருப்பம். எல்லாமே அவருடைய எல்லாமே அந்தந்த கட்சியுடைய தலைவருடைய விருப்பப்படி அவர்கள் கேட்கிறாங்க.
அதிமுக வந்து ஒன்றிணைய வேண்டும், ஒன்றிணைக்க விரைவில் அப்படின்னு சொல்லி சசிகலா தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே வேளையில ஓபிஎஸ் சசிகலாவை பாக்குறேன் அப்படின்னு இருக்காரு. ஓபிஎஸ் மீண்டும் வந்தா சேர்த்துக்குவீங்களா? ஓபிஎஸ் மீண்டும் அதிமுக நானா இணையறேன் அப்படின்னு சொன்னா இணைக்கிறது தயாரா?
அதாவது அவரு போறது வர்றது அப்படிலாம் அந்த கட்சி கிடையாது. இது கடையில் விற்கிற பொருள் அல்ல, இது ஒரு கட்சி. அதிமுக என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன. அந்த விதிமுறைப்படி தான் கட்சி நடத்துவோம். இன்றைக்கு இந்த கட்சிக்கு விரோதமாக அவர் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டார். இது நானோ பொதுச்ச நாங்க நானோ அல்லது அறிவிச்சார் வேலுமணியை நீக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய மனநிலையில் அங்கு வந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அவர்களுடைய எண்ணப்படி தீர்மானம் கொண்டு வரப்பட்டு பொதுக்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கிறோம், பொறுப்பிலிருந்து நீக்கிறோம். அவர் மட்டுமல்ல, அவரோட சேர்ந்து மூன்று பேரும் நீக்கப்படுகிறாங்க. ஆக இது பொதுக்குழுவால் எடுக்கப்பட்ட முடிவு. ஒட்டுமொத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய குரலை பொதுக்குழு உறுப்பினர் மூலமாக ஒலிக்கப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்கள் எடுத்த முடிவின்படி அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்கள். அவர்கள் சேர்த்துக்கின்ற எண்ணம் ஒருபோதும் கிடையாது.
இப்ப எல்லாரும் ஒன்றிணைப்போம் சொல்லியிருக்க சசிகலாவுடைய கருத்து எப்படி பாக்குறீங்க? மீண்டும் எல்லாரும் ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்ற சசிகலாவுடைய கருத்து.
எங்க ஒண்ணு நினைப்ப அவில கட்சியில் இல்லையே, அவர்களே உறுப்பினரே இல்லை, அவர் எப்படி போய் ஒன்று இணைக்க முடியும்? அதாவது அது மட்டும் இல்ல, இதுல பாத்தீங்கன்னா திருமதி சசிகலா அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அவர்களாக வெளியிடப்பட்ட அறிக்கை எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்தது. அந்த அப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க? அம்மா அவர்கள் உயிருடன் இருந்தபோது எப்படி அவர் எண்ணத்தை செயல்படுத்துவதும் சகோதரியாக இருந்தவனோ அவர் மறைந்த பிறகும் அப்படித்தான் இருக்கின்றேன். நான் என்றும் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஆசைப்பட்டதில்லை. புரட்சித் தலைவியின் அன்பு தொண்டர்களும் தமிழக மக்களும் நான் என்றென்றும் நன்றியுடனாக இருப்பேன். நான் அரசியலை விட்டு ஒதுங்கி இருந்து அம்மாவின் பொற்கால ஆட்சி அமைய நான் என்றும் தெய்வமாக வணங்கும் என் அக்கா புரட்சித் தலைவரிடம் எல்லாம் உள்ள இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன். அப்பொழுது அறிவிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் பதவியில் இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. அப்புறம் மூன்றாண்டு காலம் வந்து கழிச்சு இப்ப நான் ரீஎன்ட்ரிங்கிறாங்க. இது என்ன கம்பெனியா, கார்பரேட் கம்பெனியா வேலைக்கு போயிட்டு மாதிரி இணையறதுக்கு? இது கட்சிங்க, நல்லா எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே உண்மையிலேயே அவர்களுக்கு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்று எண்ணினால், மனதார உளமாற எண்ணினால், எப்படி திருமதி ஜானகி அம்மையா அவர்கள் கட்சி இரண்டாக பிளவுபட்ட போது அவர் அழகாக அறிக்கை வெளியிட்டார். மாண்பு அம்மா அவர்கள்தான் இந்த கட்சி ஏற்று நடத்துவார்கள், அவர்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன், அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயல்பட்டு மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த நற்பண்பும் இவரிடத்தில் இருப்போம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர் செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று தொண்டர்கள் அனைவரும் எண்ணுகிறார்கள்.
திமுக திமுக பாஜக தலைவர் அண்ணாமலை.
இடையே வந்து ஒரு ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
திமுக
அண்ணாமலை இடையே ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் பரவிட்டு இருக்கு.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நீ அவரை கேட்டதான் தெரியும், எங்களுக்கு எப்படி தெரியும்?
இல்ல என்ன கேட்டீங்கன்னா அவரு
அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம்? திரு அண்ணாமலைக்கு எங்களுக்கு என்ன சம்மதம்?
சார் நிதி அமைச்சர் வந்து
நீ அவர்கள் கேட்டா அந்த உண்மையை நீங்க தெரிஞ்சு விடலாம்.
இல்ல நிதி அமைச்சர் வந்து பேசுனதா நிதி அமைச்சர் பேசுனதா ஒரு ஆடியோவை வெளியிட்டாரு அண்ணாமலை.
திமுகவின் ஆர் எஸ் பாரதி தொடர்ந்து
திமுக நிதி அமைச்சர் முன்னாள் நிதி அமைச்சர் வந்து பேசுனதா ஊழல் குறித்து ஒரு ஆடியோ வெளியிட்டாரு.
எந்த என்னது
அதான் அதன் பிறகு வந்து அவர் எந்த இடத்துலயும் புகாரும் கொடுக்கல, அதுக்கு அடுத்தபடி எதையுமே செய்யல. அப்ப இது வந்து அவருடைய உறவு.
யார் ஊழல் செஞ்சான்னு சொல்றீங்க, எனக்கு புரியல.
முன்னாள் திமுக நிதி அமைச்சர் வந்து அவருடைய அவருடைய திமுக ஸ்டாலினுடைய மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி ஊழல் செஞ்சா ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தாரு.
ஆ சரி சரி, இப்படி விளக்கமா கேளுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அது சம்பந்தமா எந்த புகாரும் எங்கேயும் அளிக்கல. இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ரகசிய உறவை காட்டுதா அப்படின்னு சொல்றேன்.
இருக்கலாம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் ஒரு அருமையான கேள்வி கேட்டுக்கிறீங்க, அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி எங்களை தான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க, அவர்கள் கேள்வி கேட்கவே மறுக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் முப்பதாயிரம் கோடி அவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு துறைகளில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கார் என்ற செய்தியை ஆடியோ மூலமாக அன்றைய நிதியமைச்சர், இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற திரு பழனிவேல் ராஜன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதை பற்றி அவரும் பேசியிருக்கார், நாங்களும் பேசியிருக்கோம். தொடர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த உண்மையெல்லாம் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு வெளியிலே கொண்டு வரப்படுது. ஆக இவ்வளவு பெரிய ஊழல் நடந்தவர்கள் இன்றைக்கு நாட்டு மக்களிடத்திலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி, உத்தம புத்தர்கள் போல் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருப்பதுதான் வித்தையாக இருக்கின்றது, விந்தையாக இருக்கின்றது.
கள்ளச்சாராய விஷயத்துல கள்ளச்சாராய விஷயத்துல
பட்டம் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களை பத்தி ஆர் எஸ் பாரதி ஒரு தவறான ஒரு தரக்குறைவான கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு.
என்னங்க,
பட்டம் படித்து ஏழை மாணவர்கள் பற்றி ஆர் எஸ் பாரதி தரக்குறைவான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சில கருத்துக்கள் வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு.
கல்வி செல்வத்தை இன்றைய தினம் கொச்சைப்படுத்தி பேசியவர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள். காலத்தில் காலத்தால் அழிக்க முடியாத செல்வம் கல்வி செல்வம். எல்லா செல்வத்தையும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் இழந்து விடுவோம். ஆனால் நம் உடலில் உயிர் ஒட்டி இருக்கின்ற வரை அழிக்க முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்தை கொச்சைப்படுத்தி பேசியவர் திரு ஆர் எஸ் பாரதி, கண்டிக்கத்தக்கது. அவர் அண்மை காலமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார். வயது முதிர்வின் காரணமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருப்பார் என்று கருதுகிறேன். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பட்டம் படித்தவர்களை கேவலப்படுத்துவதாக நாங்கள் எண்ணுகிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம். அதனால் பல கல்லூரிகள் தமிழகத்திலே தோற்றுவிக்கப்பட்டு அதிகம் பேர் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதற்கு துணை நின்றது அதிமுக கட்சி. ஆகவே இதற்கெல்லாம் எதிர்காலத்திலே இன்றைக்கு பட்டம் படித்தவர்கள் தகுந்த பதிலடியை கொடுப்பார்கள்.
சார், கள்ளச்சாராய விஷயத்துல வழக்கு பதிவு செய்யறதுலயே பல்வேறு முறைகேடுகள் இருக்கிறதா தெரிய வருது. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த பொள்ளாச்சியில நடந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் பூச்சிக்கொல்லி மருந்து குடிச்சதா சொன்னாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த நம்ம ஆழியார் காவல் நிலையத்துல கள்ளச்சாராயம் பயன்படுத்துறதா இருவர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த முறைகேட்டை எப்படி பாக்குறீங்க சார்?
இதெல்லாம் மறைக்கிறாங்க, திட்டமிட்டு மறைக்கிறாங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு பல்வேறு இடங்களில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது ஆனைமலையில் தானே குடிச்சாங்க, இது ஆனைமலையில் நடைபெற்ற சம்பவம். இங்கே மருத்துவமனையில் கூட எங்க சட்டமன்ற உறுப்பினரை பார்க்கறதுக்கு அனுமதிக்கல. அந்த கள்ளச்சாராயம் பருகியவர்களை குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகின்ற பொழுது அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கே கோவை மாவட்டத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றார்கள். அவர்கள் பாதிக்க அவர்களை பார்ப்பதற்கு கூட அனுமதியை அளிக்கவில்லை. அது மட்டுமல்ல, இப்பொழுது விழுப்புரத்தில் கூட ஏதோ கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்களாக செய்திகள் வந்துள்ளன. அதோட கடலூர் மாவட்டத்தில் ஒரு பெட்ரோல் பங்கில் ரெண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் பதுக்கி வைத்திருந்ததா செய்தி வெளிவந்தது. அதோட திருத்தணியில ஆந்திராவிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கள்ளச்சாராயம் கடத்தப்பட்டதாக பிடிக்கப்பட்டது. இப்படி தொடர்ந்து தமிழகத்தில் ஆங்காங்கே கள்ளச்சாராயம் விற்பனை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சிலதை பிடிக்கிறாங்க, சிலதை பிடிக்கல. நான் ஏற்கனவே ஊடகத்தின் வாயிலாக செய்தியின் வாயிலாக அன்றாடம் தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசு அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு சட்ட ஒழுங்கு படுபாதாளத்தில் இன்றைக்கு சென்று விட்டது. கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் எங்கே பார்த்தாலும் விற்பனை செய்யப்பட்டு அதனால் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார் என்பதையெல்லாம் அடிக்கடி நான் சட்டமன்றத்திலும் சுட்டிக்காட்டினேன். இன்றைக்கு ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் சந்திக்கின்ற பொழுதும் இதை சுட்டிக்காட்டினேன். ஆனால் இதற்கு இந்த அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை.
கோவை, நெல்லை மேயர்கள் ரெண்டு பேரும் வந்து திடீர் ராஜினாமா பண்ணிருக்காங்க. அவங்களுடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் காரணமாக தான் வந்து அவர் ராஜினாமா செய்ய சொன்னதா ஒரு தகவல்.
இருக்கலாம். ஏன்னா அங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மேயர்கள், அந்த திமுக இருக்கின்ற உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் அவர் செய்கின்ற ஊழல் அளவே இல்லை. ஆனா பத்திரிகை ஊடகங்கள் போட மாட்டேங்கிறீங்களே, அதை வெளியில கொண்டு வாங்க. என்னென்ன ஊழல் நடைபெற்றது என்ற விவரங்களை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக நாட்டு மக்களுக்கு தெரிவிங்க. நடுநிலையோடு செயல்பட்டா நிச்சயமா இந்த அரசு அடுத்தது காணாம போயிடும். இப்பவும் சொல்றேன், ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், ஊடக நண்பர்கள் பத்திரிகை நடுநிலையோடு செயல்படுங்க. இன்றைக்கு எங்கே தவறு நடக்குதோ அந்த தவறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வாயிலாக வெளிப்படுத்தினால் இந்த அரசு காணாமல் போய்விடும், திமுக என்ற கட்சி காணாமல் போய்விடும். அந்த அளவுக்கு ஊழல் மலிந்த ஒரு அரசாங்கமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஊழல் நடைபெறாத துறையே இல்லை, எல்லா துறையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னால கேள்வி கேட்டீங்களே, ஒரு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை அரசுல அங்கம் வைக்கின்ற ஒரு நிதியமைச்சரே இப்படி ஊழல் குற்றச்சாட்டை தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா அது உண்மையா தானே இருக்கும்.
சார், விக்கிரவாண்டி தேர்தல் உங்களோட ஸ்டாண்ட் யார் பக்கம் சார்? பாமக வந்து அவங்க விருப்பம் சார், ஓட்டு போடுறவங்களுக்கு என்ன சார் உங்களோட சைடுல
ஏங்க நாங்க புறக்கணிச்சுட்டு அப்புறம் எப்படி ஸ்டாண்ட் சொல்லுவோம்? அப்படி எப்படி சார்? நல்லா கேளுங்க. புறக்கணிப்புன்னா என்ன? புறக்கணிப்புன்னு நாங்க வெளியிட்டாச்சு.
சார், சேலத்துல அதிமுக
சார், அந்த ஓட் பேங்கே டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடும்.
அதாவது அதுக்கு அதாவது தெளிவா நான் சொல்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடாத காரணம் தெளிவுபடுத்து ஜனநாயக முறைப்படி அங்க தேர்தல் நடக்காது. இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் காட்டுறீங்களா? பொருளை பிடிக்கிறாங்க, ரோட்ல போடுறாங்க. ராம்ராஜ் சட்டை, இப்ப நாங்க போட்டுருக்க சட்டையில விலை கம்மி. அந்த சட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கணும்னு நினைக்கிறேன். வேஷ்டி, பட்டு புடவை இத்தனையும் கூட குவிக்கிறாங்க. பத்து அமைச்சர்கள் விக்கிரவாண்டியிலே முகாமிட்டு வீதி வீதியா போய் பணமொழிய வாக்காளருக்கு அப்படியே தாராளமா இன்னைக்கு வாரி இறைக்கிறாங்க. தினந்தோறும் பிரியாணி போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில போய் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்குமா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜனநாயக உரிமையை புறக்கணிக்கிறாங்க.
ஜனநாயகமே திமுக ஜனநாயகத்தை படுகொலை செய்யுது.
வாக்குப்பதிவு சதவிகிதம் எந்த அளவுக்கு இருக்கு?
முடிஞ்ச பிறகுதான் சொல்ல முடியும்.
ஏன்னா அதிமுக புறக்கணிச்சிருக்குது.
அதாவது வாக்கு சதவீதம் எப்படி இருக்கு என்பதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இடைத்தேர்தலில் இந்த இடைத்தேர்தலில் பத்து அமைச்சர்கள் அங்கவே முகாமிட்டு செய்கிறார்கள். அங்க போட்டியிடுற கட்சிகள்லாம் அங்கங்க முகாமிட்டு செய்கிறாங்க. அதுல எவ்வளவு வாக்கு சதவீதம் என்றது தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் தெரியும், அதில் ஒன்றும் தெரியாது. ஆகவே நீங்கள் சிந்திச்சு பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கின்ற இயக்கம்.